தவெக ஒரு புதிய கட்சி. தமிழகத்தை பொறுத்தவரை தவெக என்பது நடிகர் விஜய் அவர்களுடைய ஒரு புதிய கட்சி. அவங்க இன்னும் மக்களை சந்திச்சது கிடையாது. மக்கள் அவர்களுக்கு வாக்களித்து இதுதான் வலிமை என்று சொன்ன வரலாறும் கிடையாது. அவர் ஒரு குழந்தை, முதல் முறையாக இப்பொழுதுதான் தேர்தல் களத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள்? அவர்கள் வந்து 230, ஏன்னா அவர் வந்து நடைபெற்ற எந்த தேர்தலையுமே பங்கெடுத்தது கிடையாது. கட்சி வேணா, தவெக கட்சி வேணா உங்களுக்கு ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கலாம், பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்கலாம், மாநாடு போட்டிருக்கலாம். உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா நம்ம கள்ளக்குறிச்சியில அவங்களுக்கு இதுல நம்ம கரூர்ல நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்கலாம். அவங்க கட்சி அறிமுகப்படுத்திட்டாங்க, மாவட்ட தலைவர்களை ஒரு சில
ஆனா எந்த ஒரு கட்சியுமே இப்படி ஒரு பலத்தை நிரூபிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான மக்கள் கூட்டத்தை சேர்த்தது தவெக தானே.
அங்க நீங்க அப்படிலாம் சொல்லவே முடியாத. ஏன்னா உலகத்திலே முதல் முறையா தவெக தான் கட்சி ஆரம்பிச்சு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்களா?
இல்ல இல்ல, எல்லா கட்சியுமே. ஆனா ஆரம்பித்த 2 வருடங்கள்லயே வந்து இப்படி ஒரு மக்கள் கூட்டத்தை,
மக்கள் செல்வாக்கு இருக்க திரை நட்சத்திரங்க. அவரு திரைத்துறையில இருந்து வரும்போது அது ஒரு பிரபலம், அது எல்லாருக்குமே இருக்குங்க.
ஆனா மக்களே இப்ப வந்து திரை நடிகர்னு சொல்றதே இல்லையே, தவெக தலைவர் விஜய்னு தானே சொல்றாங்க.
மக்கள் வந்து தன் அந்த கட்சி என்ன பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து ஒரு பேட்டியாவோ அரைமொழியாவோ கொடுக்குறாங்களோ அது ஊடகம் வாயிலாகவோ சில செய்தித்தாள் வாயிலாகவோ அவங்க அந்த ஒரு பேர் போகும். மக்கள் தலைவர் யார்? இன்றைக்கு மத்தியிலே 10 ஆண்டு காலம் ஆட்சி முடிந்த பின்பும் மூன்றாவது முறையாக இந்த பாரத தேசம் பெரும்பான்மையாக வாக்களித்து நாட்டின் பிரதமராக தேர்ந்தெடுத்த பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் தான் மக்கள் தலைவர். அவர் பதிவு பண்ணியிருக்காரு, ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரை நீங்க மக்கள் தலைவர் சொல்லலாம். உலக தலைவர்கள் நீங்க எடுத்துங்க. ஒரு கடைசியா நம்ம ஊடகத்துறையில தகவல் தொழில்நுட்பத்துல இந்த உலகத்தில் அதிக தேடப்பட்ட தலைவர் யார் என்ற ஒரு செய்தி வந்து கருத்து வெளியே வருது என்றால் பாரத பிரதமர் அவர்கள்.